இனிய வணக்கம். இன்றைய குறளாக மருந்து என்ற அதிகாரத்தில் ஏழாவது குறள், 947வது திருக்குறள். தீ அளவு இன்றி தெரியான் பெரிது உண்ணின் நோய் அளவின்றி படும். இந்த பசி தீ என்று சொல்லுகிறார். இப்போல்லாம் நம்ம கேலரிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா ஆங்கிலத்தில். இவ்வளோ இது, இந்த உணவுக்கு இவ்வளோ கேலரி, இது கிரேப்ஸ் இட்லி சாப்பிட்டா இவ்வளோ கேலரி, உப்புமாவுக்கு இவ்வளோ கேலரி, உணவுக்கு இவ்வளோ கேலரி, இந்த மாதிரி பதார்த்தங்களுக்கு இவ்வளோ, ஒவ்வொரு பதார்த்தத்துக்கும் ஒரு ஒரு கேலரி, இதெல்லாம் சாப்பிட்றோம். ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு ஒரு 1000 கேலரி இந்த மாதிரி சாப்பிட்றோம். அது எப்படின்னா, அதாவது செய்யும் வேலைக்கேற்ப அது மாறுபடும். இப்போ அதிகமாக உழைக்கிறவங்க அதிகமாக உண்ணணும். உழைப்பு கொஞ்சம், அதாவது உட்கார்ந்த இடத்துல வேலை செய்கிறவங்க, மூளைக்கு மாத்திரம் வேலைன்றவங்க இவ்வளோ கேலரிஸ்ன்னு சாப்பிடணும். பாருங்க, அந்த காலத்துலேயே வள்ளுவர் இதை ரொம்ப அழகாக சொல்கிறார். இந்த தீ என்று எழுதுகிறார். ஏன்னா ஒரு இடத்துல எழுதுவார், நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் யாதொன்றும் நிரப்பினுள் கண்பாடு அரிது என்று ரொம்ப அது வருந்தி சொல்கிற ஒரு குறளாக தான் இது இருக்கும். நெருப்பினுள் துஞ்ச 1049. இந்த ஏழை அழுகுறானா, நெருப்பில் கூட நான் தூங்கிடுவேன், ஆனால் அந்த பசி தீயில தூங்க முடியாது. நிரப்பினுள் யார் இன்று வருவதும் கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. நேற்று வந்து வருத்து பசி தீ இன்னைக்கும் வருமா? 1048, 49 ரெண்டு குறட்பாக்கள் அதான் சொல்ல. அப்போ அந்த தீ, பசி நமக்கே நல்லா தெரியும். ரொம்ப பசிதுன்னா அப்படியே நெருப்பு மாதிரி வரும். அதனால தான் வள்ளுவர் அந்த பசி தீயினுடைய அளவுக்கேற்ற மாதிரி சாப்பிடும். நீ பாட்டி உள்ள இறக்கிட்டே இருக்காத, இன்னும் வயிறு தாங்குது, இன்னும் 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 இன்னும். ஆனால் உழைப்பு குறைவு இல்லையா? அப்போது உடல் உழைப்பு குறைவாக இருப்பவர்கள் அந்த தீயின் அளவு அறிந்து தான் கேலரிஸ் தெரிஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு நன்மை. பெரிதுண்ணின், இல்லை இல்லை அதெல்லாம் நான் மதிக்க மாட்டேன், இருக்கிறது ஒரு பிறவி, சாப்பிட்டு சாப்பிடும் சாப்பிடும் சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா நோய் அளவு இன்றி படும். பல நோய்கள் உன்னை தாக்கும், விதவிதமாக தாக்கும். அது இருக்கும் காலத்தில் நம்ம நடமாடி மகிழ்ச்சியாக இருக்கிறது தானே ஒரு மிகப்பெரிய ஒரு, அது இன்றைக்கி வந்து செல்வம் என்பதும் அது உடல் நலம்தான். நிறைய பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஆனால் நினச்சதை சாப்பிட முடியல, நடக்க முடியல, ஓட முடியல, உடம்பு வலிக்குது, 1000 தொல்லைகள். கேட்டால் ஒரு வார்த்தை வயசாயிடுச்சு அப்படின்ற ஒரு சாக்கியம் நம்ம சொல்லிடுவோம். ஆனால் வள்ளுவர் இதெல்லாம் சொல்கிறாரு, எந்த வயதுலேயும் நீ உன்னை அந்த பயிற்சி, அதற்கேற்ற உணவு, எது தேவையோ அதை உண்ணும் அந்த மனக்கட்டுப்பாடு, இவற்றையெல்லாம் நீ பழக்கப்படுத்தி கொண்டால் இல்லையா, if you make it as an habit, இதை ஒரு பழக்கமாக்கி கொண்டால், ஏன்னா எல்லாமே பழக்கம்தான்.
Competence is a matter of habit. Confidence is a matter of habit. Concentration is a matter of habit. Positive attitude is a matter of habit. Even habit is a matter of habit அப்படின்னு ஒரு அறிஞர் சொன்னான். பழக்கம் கூட ஒரு பழக்கம், திறன்மை ஒரு பழக்கம், கவன குவிப்பு ஒரு பழக்கம், நம்பிக்கை ஒரு பழக்கம், எல்லாமே ஒரு என் பழக்கமே ஒரு பழக்கம். உண்பதை கூட ஒரு பழக்கமாக்கி கொண்டால், தீ பசி தீயின் அளவறிந்து உண்ணுவதை வழக்கமாக்கி கொண்டு பழக்கமாக்கி கொண்டால் நமக்கு நோய் இல்லை. இல்லை என்றால் நோயை தவிர வேறில்லை. இதுவே வள்ளுவ வடிப்பு என்று சொல்லி இன்று ஒரு அற்புதமான நாள், திருவள்ளுவர் திருநாள். எல்லாரையும் வணங்கி கேட்டுக்கிறது. ஒரு மிகப்பெரிய தாண்டோ பெரிய பெரிய அறிஞர்களை பற்றியெல்லாம் பேசுகிறோம். ஆனால் அந்த அறிஞர்களுக்கெல்லாம் அறிஞராக இருக்கக்கூடிய பேரறிஞர் தான் திருவள்ளுவர். ஏன்னா அவர் தமிழில் எழுதியிருக்கார் இல்லையா? அதனால் நம்ம வந்து இன்றைக்கி ஆங்கிலத்தில் பேசுகிறவங்களையும் ஃப்ரெஞ்சில் பேசுகிறோம், ஜெர்மன் இதெல்லாம் மதிக்கலாம், வேண்டாம். ஆனால் அந்த அறிஞர்களோடய ஒரு சிறந்த ஒரு மிகப்பெரிய உலக பொதுமறையாளர்னு அறிஞர்களே பாராட்டிய அறிஞர். அப்படிப்பட்ட அறிஞரின் திருநாள் மாட்டுப்பொங்கல். நம்ம எல்லாத்தையும் வணங்கணும். ஆனால் திருவள்ளுவர் திருநாளில் இன்னைக்கு காலையில் எழுந்து வள்ளுவர் சிலை முன்னாடியோ இல்லை ஏதோ ஒரு முன்னாடி ஒரு குறள், ஒரு 10 10 குறளையாவது கையில் வச்சுட்டா படிக்கலாம், இல்லை தெரிஞ்ச குறளையாவது சொல்லலாம். குறள் சொல்கிறவங்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் யாரையாவது கையில் கொஞ்சம் சாக்லேட் வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒரு குறள் சொல்லிட்டா செல்லம் அப்படி ஒரு சாக்லேட் அப்படின்னு எல்லாருக்கும் அந்த மாதிரி இல்லை சாக்லேட்டோ ஃப்ரூட்ஸோ ஏதோ நீங்கள் கொடுக்கலாம். இன்றைக்கி திருவள்ளுவர் திருநாள். அந்த உயர்ந்த சான்றோரை எண்ணி பார்க்கிறோம். அவருடைய திருநாளில் எல்லோருக்கும் திருக்குறள் திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.